வணக்கம் மக்களே! இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, டிஜிட்டல் ஸ்கேம்ஸ். இந்த டிஜிட்டல் ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு நம்மளோட பண பரிவர்த்தனைகள் டிஜிட்டலின் அடிப்படையில் துவங்கியதோ, அன்னையிலிருந்தே டிஜிட்டல் ஸ்கேம்ங்கிற வார்த்தையை பிரிக்க முடியாத ஒன்றா மாறிடுச்சு. இந்த டிஜிட்டல் ஸ்கேமுக்கு பலியாகக்கூடியவங்க அடிதட்டு மக்களா நம்ம கருதக்கூடிய ஏழை எளிய மக்கள்ல இருந்து மிகப்பெரிய பணக்காரர்கள் வரையிலும் இந்த ஸ்கேம்ல டெய்லியும் சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான ஸ்கேம்ஸ் நடந்துட்டு தான் இருக்குது. அதை வெளியே சொல்லாத மக்கள் பல லட்சம் பேர் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி இந்த டிஜிட்டல் ஸ்கேம் குறி வச்சு ஒவ்வொருத்தரையா ஒவ்வொரு விதமா தாக்கிட்டு தான் இருக்குது. அது மாதிரி பல விதத்துல மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் ஒரு விழிப்புணர்வு பதிவா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவையே நம்ம போடுறோம். இந்த வீடியோவில் இன்னைக்கு மிக முக்கியமாக நம்ம எந்த டிஜிட்டல் ஸ்கேமை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் குறிவைத்து தாக்கக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய பணக்காரர்கள் இதன் மூலமாக குறிவைத்து தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இதன் மூலம் பல பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஸ்கேம் வந்து எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேமிங் ஃபண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. கேமிங் ஃபண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்ல ஒரு கேம் நடத்துவாங்க. அந்த கேமை நடத்துறதுக்கு ஒரு அக்கௌண்ட் வேணும். அந்த அக்கௌண்ட்டில் கேம்ல கலந்துக்கக்கூடிய அன்பர்கள் அதன் மூலம் பணம் செலுத்துவார்கள். அந்த பணம் அந்த கேமிங் ஃபண்டில் சேகரிக்கப்படும். அந்த அக்கௌண்ட்ல சேகரிக்கப்பட்டு ஒரு அளவுக்கு அந்த அக்கௌண்ட்டோட லிமிட் எவ்வளவோ அந்த லிமிட் வரையிலும் அந்த அக்கௌண்ட் வந்து பயன்படுத்தப்பட்டு அதில் பணம் சேகரிக்கப்படும். சேகரிக்கப்பட்ட பின்பு அடுத்த இது வேற அக்கௌண்ட் மாத்திருவாங்க. இப்போ இந்த அக்கௌண்ட்ல ஒரு பல்க் அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட்டை பல கோடிகள்ல சொல்றாங்க. கோடிகள்ல இருக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை வேறொரு அக்கௌண்ட்டுக்கு இவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த வேறொரு அக்கௌண்ட்ல இருந்து அவங்க சம்பந்தப்பட்ட நபருக்கு அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவாங்க. இப்ப இந்த மொத்த பணத்தையும் வேறொரு அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஒரு அக்கௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அக்கௌண்ட்டு எப்படி இருக்கணும்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு பல கோடி ரூபாயை டிரான்சாக்ஷன் செய்யக்கூடிய லிமிட் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணக்காரருடைய அக்கௌண்ட்டா அது இருக்கணும். ஒரு பெரிய கார்ப்பரேட் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியோட அக்கௌண்ட்டாவோ, ஒரு பெரிய தொழிலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தொழிலதிபருடைய அக்கௌண்ட்டாவோ அது இருக்கணும். பல கோடி ரூபாயை நம்ம டிரான்சாக்ஷன் செஞ்சாலும் அதன் மூலம் வந்து அரசாங்கத்திடமிருந்து எந்த கேள்வியும் வராத அளவுக்கு அந்த அக்கௌண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்கை அப்பாவி மக்கள் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இதை நம்பி கமிஷன் தொகைக்காக இதை ஒரு பெரிய பணக்காரர்கள்ட்ட கொண்டு சேர்க்கிறாங்க. அது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயிலை மட்டும் நீங்க கொடுத்தா சரி, உங்களுக்கு ஒரு நாளைக்கு பல கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் செய்யற லிமிட் இருக்கா இல்லையாங்கிறத மட்டும் அவங்க செக் பண்ணிக்குவாங்க. அப்படி உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா நீங்க அவங்கள நேரடியா சந்திச்சு ரெண்டு பேரும் ஒரே இடத்துல உட்காந்து அவங்க பணத்தை ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்ப டிரான்ஸ்ஃபர் பண்ணையில உங்களுடைய பாஸ்வேர்டு, ஓடிபி இதையெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா போதும். அப்ப டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்களுக்கான கமிஷன் தொகையை நாங்க உடனே உங்க கையில கொடுத்துருவோம். இது வந்து ஒரு மணி நேரத்து வேலை தான். நீங்க ஒரு மணி நேரம் நீங்க உங்களுடைய அக்கௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்கு நாங்க இத்தனை கோடி ரூபாய்க்கு இத்தனை லட்ச ரூபாய் உங்களுக்கு கமிஷனாக தருகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டீல் பேசுறதா, இது மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்கிறதா தெரியப்படுத்துறாங்க. இந்த மீடியேட்டர்ஸ்லாம் யாருன்னா, பாவம் இதை உண்மை என்று நம்பி பணத்திற்காக, தேவைக்காக, ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத சூழலுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள். அவர்களுடைய வார்த்தைகளை நம்பி இவர்களும் அதை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதையும் நம்பி மிகப்பெரிய பணக்காரர்கள், கார்பரேட் லெவல்ல இருக்கக்கூடியவங்க, மிகப்பெரிய தொழிலதிபர்களா இருக்கக்கூடியவங்க, தன்னுடைய அக்கௌண்ட்ல ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய், 20 கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடிய லிமிட் இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நம்பி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மீட்டிங்க்கு மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரி ஒரு ஹோட்டல்ல வந்து அவங்க அரேஞ்ச் பண்றாங்க. அதுக்காக இவங்க அவங்கள சந்திக்கிறதுக்கு போறாங்க. சந்திக்க போகையில அந்த சந்திக்கக்கூடிய அந்த மீட்டிங்கை நடத்தக்கூடிய நபர்கள் யாராக இருக்கிறாங்கன்னா, அழகிய பெண்களை கொண்டு அந்த மீட்டிங்கை நடத்துறாங்க. இந்த அழகிய பெண்கள் எது தொடர்பா இந்த பெரிய பணக்காரர்களை சந்திச்சு பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபண்டை டிரான்ஸ்ஃபர் பண்றோம், இதன் மூலமா உங்களுக்கு இவ்வளவு கமிஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. ஒரு தொழில் ரீதியான பேச்சை தான் அவங்க முதல்ல துவங்குறாங்க. துவங்கிட்டு தொழில் ரீதியான பேச்சை தொடர்ந்து அவங்க வந்து டின்னருக்கு அழைக்கப்படுகிறார்கள், லஞ்சுக்கு அழைக்கப்படுகிறார்கள். அதுவும் மிகப்பெரிய ஹோட்டல்ல அரேஞ்ச் பண்றதா அவங்க தெரிவிக்கிறாங்க. இதை நம்பி அந்த பணக்காரர்களும் அவங்க மீட்டிங் தொழில் அடிப்படையான ஒரு மீட்டிங் அப்படின்னு நம்பி அந்த டின்னருக்கோ லஞ்சுக்கோ அவங்க கலந்துக்கிற சமயங்கள்ல அவங்களுக்கு தெரியாமையே பல வீடியோக்களை இவங்க தவறான வீடியோக்களை அவங்க எடுக்கிறதாகவும், அந்த வீடியோக்களின் அடிப்படையில் அந்த மிகப்பெரிய பணக்காரர்கள் பிளாக்மெயில் செய்யப்படுகிறார்கள். அந்த வீடியோவை வச்சுட்டு இந்த பிஸ்னஸ்ஸு, இந்த பிஸ்னஸ் டீல் இது எல்லாமே ஃபேக்கு, இது ஒண்ணுமே உண்மை இல்லை. ஆனா அவர்கள் நோக்கமே என்ன அப்படின்னா, மிகப்பெரிய பணக்காரர்களை தன் வலையில கொண்டு வந்து அவங்க இதை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அவங்கள லாக் பண்றதுதான் இவங்களோட நோக்கம். அந்த மாதிரி அவங்கள வெளியே கொண்டு வராங்க. அந்த இதுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு கைகூலியா இருக்கிறவங்க யாரு அப்படின்னா, ஒரு நல்ல கௌரவமான ஒரு நடுத்தர வாழ்க்கையை வாழக்கூடிய, பணத்தின் தேவைக்காக ஓடக்கூடிய மனிதர்கள், அப்பாவி மனிதர்கள், அவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இந்த பிஸ்னஸ் எதுவுமே நடக்கலை, இந்த டீல் ஓகே ஆகலை அப்படிங்கிறத சொல்லி இவங்க கிட்ட முடிச்சிடுறாங்க. இது அவர் கோஆப்ரேட் பண்ணல, இவங்க கோஆப்ரேட் பண்ணலன்னு எதையோ சொல்லி அவங்கள கழட்டி விட்டுறாங்க. அவங்களுக்கு எந்த பலனும் இல்லை. பல கோடிகளை இவங்க பேசிட்டு இருந்தது மட்டும்தான் இவங்களுக்கு மிச்சமாகுது. ஆனா அந்த பணக்காரரின் நிலைமை என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு சில தவறான வீடியோக்களை அவங்க கைவசம் வச்சுக்கிட்டு அவரை எந்த அளவுக்கு அவர் பயப்படுவாரோ, இந்த சமூகத்தின் நாகரிகத்துக்கு கட்டுப்பட்டு போவாரோ, அந்த அளவுக்கு அவரை மிரட்டி பணம் பறிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஸ்கேமா இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. வேற வழி இல்லாம மிகப்பெரிய பணக்காரர்கள், கௌரவத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் இதை வெளியே சொல்ல முடியாம, இதை சொன்னா நான் இப்படி ஒருத்தவங்க கிட்ட போய் ஏமாந்துட்டேன்னு சொல்றதும் ஒரு கேவலம். அது ஏமாந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு வீடியோவை அவங்க கையில சிக்கிட்டு அந்த வீடியோ வெளியே வந்துருமோங்கிற பயத்துல இன்னைக்கு அவங்க ஆட்டி வச்ச மாதிரிலாம் இன்னைக்கு மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆடிட்டு இருக்க வேண்டிய ஒரு மோசமான சூழ்நிலையில இன்னைக்கு சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. பணக்காரர்களுக்கே இந்த நிலை அப்படின்னா ஏழை எளிய மக்களோட நிலை என்ன அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான டிஜிட்டல் ஸ்கேம்ஸ் இன்னைக்கு நடந்துட்டே இருக்குது. இது அத்தனையும் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து, ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டலை நம்ம கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. பண பரிவர்த்தனைகள் அத்தனையும் இன்னைக்கு எப்ப ஜிபே, ஃபோன்பே அப்படின்னு வந்ததோ அப்ப மிக வேகமா நடைபெறுது. இது நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அறிவியலின் வளர்ச்சி நமக்கு பெரும்பங்கு வகிக்கக்கூடியதா தான் இருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு பெரும் துணை புரியுது. அதை இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. ஆனா அது கூடயே சேர்ந்து இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறது ஒண்ணு நடந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறத நம்ம நிச்சயமா நம்ம அடையாளம் கண்டுடணும். எது அப்படிங்கிறத அடையாளம் கண்டு, நமக்கு யாரும் ஒரு ரூபா கூட அவ்வளோ ஈஸியாக கொடுத்துட மாட்டாங்க. நமக்கு ஒரு ரூபா தவறான வழியிலிருந்து வருது அப்படின்னா அதற்கு நாம் 1000 பதில்கள் சொல்ல வேணும் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து இந்த மாதிரி ஸ்கேம்ஸில் சிக்காம நாம் நம்மளை தற்காத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி விழிப்புணர்வு வீடியோக்களை தொடர்ந்து நம்ம சேனல்ல நம்ம ஒளிபரப்ப இருக்கிறோம். அதனால இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சுய அனுபவங்கள் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டல் ஸ்கேம்ஸ்ல பாதிக்கப்படாத மக்கள் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அத்தனை ஸ்கேம் நடந்துட்டு இருக்குது. ஏழை எளிய மக்கள்ல இருந்து நடுத்தர மக்கள்ல இருந்து பணக்காரர்கள் வரையிலும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுடைய பாதிப்பை தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் நம்ம மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம்.